கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ரமணி. நான் அன்னைங்க நகர் ஏரியாவிலேருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் ஊழியக்கார் பாஸ்டர் மூலியமாக கண்மணி பாஸ்டர் பேர் கண்மணி சங்கர் ஐயா டாக்டரை எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. இந்த வெஸ்டேஜ்ன்றது எங்களுக்கு தெரியாது. இப்போ எனக்கு வந்து கை கால்லாம் ஒரே வெடிப்பாகி சுகர் ப்ரெஷர் எல்லாம் இருந்தது. அது மூலயமா சொல்லி தான் நான் எல்லா டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி நிறைய பணங்களை செலவு பண்ணோம். அதுக்கப்புறம் எங்கள் பாஸ்டர் மூலியமாக இந்த டாக்டர் அறிமுகம் ஆகி vestige இன்னைக்கு மூலியமாக நிறைய கை கால்லாம் பார்த்தீங்கன்னா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஒரு 8 மாசமாக நான் vestige எடுத்ததுனால எனக்கு பிரயோஜனமா இருக்கு. இப்போ நார்மலாக என் கை கால் நல்லா இருக்குது. இது இந்த vestige இது பண்ணுறவங்க ஐயாவுக்கும் மிக நன்றி செலுத்துகிறோம்.
இப்போ பூர்ணமா குணமாயிடுச்சுங்களா உங்களுக்கு?
பூர்ணமா குணமாயிடுச்சு. அதனால நாங்கள் விடலை. அந்த டேப்லெட்டை நான் மறுபடியும் நான் எடுத்துட்டு
கன்டின்யூ பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப வெளியில போகும்போது எவ்வளோ செலவு பண்ணீங்க? இதுக்காக எத்தன வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க?
இருக்கும் ஒரு 20,000 30,000 நான் வெளியில போய் பார்க்காத ஸ்கின் டாக்டரே கிடையாது. எல்லாமே கவர்மெண்ட்லேயே ப்ரைவேட்டு எல்லாமே பார்த்தாச்சு. அவங்கவுங்க ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. அது அதிகமாக தான் ஆயிடுச்சு, கொஞ்சம் குறையில. ஆனால் இந்த vestige நான் வந்து எடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது எல்லாம்.
இந்த கால்ல ஒட்டுறது வந்து எவ்வளோ நாளா ஒட்டுனீங்க? இத ஒட்ட ஒட்ட உங்களுக்கு என்ன தீர்வு கிடைச்சது?
இந்த vestige இந்த ஒட்டுறது, காலில் ஒட்டுறது கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப காலையில் ஒரு 8 மணி ஒட்டினா மறுநாள் காலைல 8 மணிக்கு தான் நாங்கள் அதை ரிமூவ் பண்ணுவோம். பண்ணும்போது
நைட்டு ஒட்டுவீங்களா? காலையில?
காலையில் ஒட்டினோம்னா இப்போ எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் ஒட்டிட்டோம்னா காலையில் ஒட்டினோம்னா அதுக்கப்புறம் மறுநாள் தான் காலைல எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை ரிமூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கழிவுன்னு ஏன் கூட ஒரே பிளாக்காக இருக்கும், அப்படியே வள வளன்னு இருக்கும், ரொம்ப ஜெல் மாதிரி இருக்குது ஒரு மாதிரி. அப்போது எனக்கு பயந்து போயிட்டு கேட்கும்போது அதெல்லாம் பயப்படாத, உடம்புல இருந்ததெல்லாம் கழிவுலாம் வருதுன்னாங்க. அவள் வெயிட்டு கம்மியாகுது, உடம்பு கெட்டது எல்லாம் கொழுப்பு எல்லாமே நார்மல் ஆகுது. கால்லாம் வீங்கி போயிருந்தது. இது ஒட்டதுனால கொப்பளம்லாம் அது ஒட்டாமல் இருந்தால் கொப்பளம் வந்தது. ஒட்டின பிறகு நல்லா அதை உள்ள இருக்கிற அந்த கழிவு எல்லாம் காலில் எல்லாம் கொண்டு வந்து கிளியராக மறு பழைய காலும் போல் கை போல் எனக்கு இருக்குது. இனி கையிலால தான் நான் தான் சாப்பிட்றேன். இந்த vestige ஆரம்பித்த ஐயா உங்களுக்கும் நன்றி செலுத்துவேன்.
நன்றிம்மா, நன்றிம்மா.